அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினகரன் நாளிதழில் நாள்தோறும் வெளியாயிட்டு இருக்க Aarvam IAS Academy-யின் T N P S C group two மாதிரி வினாவிடை நிகழ்ச்சியில பொதுத்தமிழினுடைய தொடர்ச்சியை தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க போறோம். ஒரு முப்பத்தைந்து கேள்விகள் இருக்கு. இது வரைக்கும் Aarvam IAS Academy-யின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுத்தமிழ் நூற்று ஐம்பத்து ஒன்று. குடுக்கை எனப்படுவது? விடை ஆன்சர் சி கரையின் ஒரு. நூற்று ஐம்பத்தி இரண்டு. குறிப்பிடப்பட்டுள்ள ஆளுமை யார் என தேர்க. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர், உலக தமிழ் கழகத்தை நிறுவியவர். So answer option B Devaneya Pavanar. நூற்றி ஐம்பத்து மூன்று. சந்த கவிமணி என போற்றப்படுபவர் யார்? Tamil Azhaganar. Answer option A. நூற்றி ஐம்பத்து நான்கு. சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்க. இந்த பக்கம் நூல் கொடுத்திருக்காங்க, இந்த பக்கம் நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் கொடுத்திருக்க எல்லாமே சரி. குறிஞ்சி மலர் நா பார்த்தசாரதி, மழையும் புயலும் வ ராமசாமி, தமிழின்பம் இரா பி சேதுப்பிள்ளை, புதிய உரைநடை எழில் முதல்வன். நூற்று ஐம்பத்தைந்து. தவறாக பொருந்தியுள்ளவற்றை தேர்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அனைத்தும் சரியா. அனாலஜி இணை ஒப்பு, ஆக்சிமோரான் சொல்முரண், பாரடாக்ஸ் முரண்படு மெய்மை, ஆன்டிதீசிஸ் எதிரிணை இசைவு. நூற்று ஐம்பத்தாறு. வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஒங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் என்ற செய்யுள் அடிகள் இடம்பெற்ற இலக்கியம் யாது? விடை ஏ சிலப்பதிகாரம். அடுத்து நூற்று ஐம்பத்தி ஏழு. இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் இளவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று கூறியவர் யார்? மகாகவி பாரதியார். விடை ஆப்ஷன் ஏ. நூற்று ஐம்பத்தி எட்டு. பெரியாருடைய பெரும்பணி ஒரு தனி மனிதனின் வரலாறு அல்ல, ஒரு சகாப்தம், ஒரு கால சட்டம், ஒரு திருப்பம் என்று தந்தை பெரியாரை குறிப்பிட்டவர் யார்? விடை பி பேரறிஞர் அண்ணா. நூற்று ஐம்பத்தொன்பது. செய்யுளிசை அளபெடை என்பது யாது? விடை சி செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துகள் அளபெடுப்பதுதான் செய்யுளிசை அளபெடை. அடுத்து நூற்று அறுபது. தவறான இணைகளை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி அனைத்தும் சரியா கொடுத்திருக்கிறது. குண்டலம் குழை காதில் அணிவது, சூழி தலையில் அணிவது, சுட்டி நெற்றியில் அணிவது, கிண்கிணி காலில் அணிவது. நூற்று அறுபத்தொன்று. கால்நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும். அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி எண்ணுமை. நூற்று அறுபத்து இரண்டு. பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி கலித்தொகை. நூற்று அறுபத்து மூன்று. இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். வினைத்தொகை. விடை ஆப்ஷன் பி பூதரப்புயம். நூற்று அறுபத்து நான்கு. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. நான் வாங்கிய நூல் இது அல்ல.
இதற்கான விடை ஆப்ஷன் பி நான் வாங்கிய நூல் இஃது அன்று. நூற்று அறுபத்தைந்து. நற்றிணை டேஷ் சிற்றெல்லையும் டேஷ் பேரெல்லையும் கொண்ட நூல். விடை ஆப்ஷன் சி ஒன்பது பனிரெண்டு. நூற்று அறுபத்தாறு. முதல் சமய காப்பியம் எது? Manimekalai. So answer option A. நூற்று அறுபத்தேழு. பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார்? விடை டி பாரதிதாசன். நூற்று அறுபத்தெட்டு. வீரமாமுனிவர் பிறந்த நாடு? விடை பி இத்தாலி. நூற்று அறுபத்தொன்பது. இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி பூதஞ்சேந்தனார். நூற்று எழுபது. அம்மானை என்பது டேஷ் விளையாடும் விளையாட்டு. விடை பி பெண்கள். நூற்று எழுபத்தொன்று. திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணத்துக்கு முத நூலாக அமைந்தது எது? விடை ஏ திருத்தொண்ட தொகை. நூற்று எழுபத்தி இரண்டு. நாலடி நானூறு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பி நாலடியார். நூற்று எழுபத்து மூன்று. ஸ்ருதி முதல் என்ற சொல்லின் பொருள் யாரை குறிக்கின்றது? விடை பி இயேசுநாதர். நூற்று எழுபத்து நான்கு. சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை? விடை பி நான்கு. நூற்று எழுபத்தைந்தாவது கேள்வி. திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார்? விடை பி பரஞ்சோதி முனிவர். நூற்று எழுபத்தாறு. சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் டேஷ் வெண்பாக்கள் உள்ளன. விடை பி தொன்னூற்றேழு. நூற்று எழுபத்தேழு. ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் எது? விடை சி சிறுதேர். நூற்று எழுபத்தெட்டு. நான் என்பது நான்காம் வேற்றுமை உருபு பெற்றால் டேஷ் என ஆகும். விடை சி எனக்கு. நூற்று எழுபத்தொன்பது. பொருந்தாததை எழுதுக. உவேசா பதிப்பித்த நூல்கள். விடை சி பிள்ளைத்தமிழ். நூற்று எண்பது. சாமிநாதன் என்ற ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் யார்? விடை சி உவேசா. நூற்று எண்பத்தொன்று. முருகனால் சிறையிலிடப்பட்டவர். விடை ஏ நான்முகன். நூற்று எண்பத்தி இரண்டு. திருக்குறள் டேஷ் நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. So answer option A. நூற்று எண்பத்து மூன்று. குறிஞ்சிப்பாட்டு எனும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் உள்ளன? விடை பி தொன்னூற்று ஒன்பது. நூற்று எண்பத்து நான்கு. மூவருலா எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டது? விடை ஆப்ஷன் பி சோழர். நூற்று எண்பத்தைந்து. வளன் எனும் பெயரால் அழைக்கப் பெறுபவர் யார்? விடை ஏ சூசை. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.